Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Thursday evening routine தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா எதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களால் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thursday என்னென்னா நான் வந்து சாய்பாபாவுக்கு வந்து விரதம் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதால் வந்து ஈவினிங் வந்து சாமி கும்பிடுவேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே வந்து கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி விளக்கு தம்பத்தட்டெலாம் தேய்ச்சி வச்சுட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் போயிட்டு வந்து விளக்கு தம்பத்தட்டு எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வச்சு சாமியெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சு கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் ஏதாச்சும் செய்வேன், பாயாசம் கேசரி அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி இந்த வாரம் வந்து கேசரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து இப்போ பூ வைக்கலாம். நீங்கள் எல்லாம் கேட்பீங்க ஏன் சாய்பாபாவுக்கு மட்டும் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. Thursday வந்து நான் வெறும் சாய்பாபாவுக்கு மட்டும்தான் வைப்பேன். ஃப்ரைடேயில் தான் வந்து எல்லா சாமிக்கும் வைப்பேன். டியூஸ்டேலேயும் ஃப்ரைடேலேயும் அந்த ஒரு வேலுக்கு மட்டும் வந்து சாமி வச்சு இப்போ வந்து நம்ம சாமி கும்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து வத்தி ஏற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வத்தியும் வந்து சாம்பிராணி புகையும் தான் காமிப்பேன். கற்பூரம்லாம் ஏற்ற மாட்டேன். சாம்பிராணி புகை மட்டும் காமிச்சு அதோட விட்டுடுவேன் நீர் விளாவி. இப்போ வந்து வத்தி ஏற்றியாச்சு. இப்போ மேலே இருக்க ஃபோட்டோவுக்கும் வந்து நம்ம வத்தி ஏற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வத்தி ஏற்றுறேன்னா எங்கள் மாமியார்.
அங்கேயும் வந்து வத்தி ஏற்றி மேலே வச்சாச்சு. இப்போ வந்து சாம்பிராணி புகை போடலாம். நான் வந்து சாம்பிராணி புகை வந்து கேஸ்லேயே தான் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொட்டாங்குச்சி வச்சு அது எரிஞ்ச உடனே அந்த சாம்பிராணி புகை போடுவோம்ல. நான் வந்து பித்தளையில் இருக்குது, பட் ஆனால் அது யூஸ் பண்ணாமல் நாங்கள் இரும்பில் வாங்கி வச்சுருக்கோம். மத்தலப் அலுமினியத்தில் வாங்கி வச்சுருக்கோம். அதில் தான் வந்து அது பாதி எரிஞ்ச உடனே அதை வச்சு அதில் வந்து அதை லைட்டாக உடச்சி விட்டு அந்த அப்பளம் பிடிப்போம், அப்பளம் எடுப்போம்ல, அதில் தான் வந்து அதில் போட்டு உடச்சி அதுக்கப்புறமா வந்து புகை போடுவோம். அதால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எடுத்து அந்த சாம்பிராணி புகை போ கொட்டாங்குச்சியை வந்து போட்டு அதில் போ சாம்பிராணி போட்டு அதுக்கப்புறம் போட்டால் நல்லா புகை நல்லா வரும். லைட்டாக உடச்சி விடணும். உடச்சி இல்லைன்னா நடுவில் வந்து அது எரியாமல் இருக்கும்ல, ஸோ புகை வந்து சரியாக வராது. அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் புகை போடுவேன். ஊர்லலாம் வந்து அடுப்பு இருக்கும். நம்ம அடுப்பில் வச்சு எரிய வச்சு அதுக்கப்புறமா எடுத்து அந்த தூக்கலசத்தில் வச்சு நம்ம புகை போடுவோம். இப்போ வந்து சாமிக்கு வந்து புகை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புகை போட்டால் வீடே வந்து அவ்வளோ ஒரு இதாக மங்களகரமாக அவ்வளோ ஒரு வாசனையாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக வந்து புகை போடுவேனே. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு முருகர் சிலையும் ஆதியோகியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள். இங்கேயும் வந்து நம்ம அந்த புகையை காமிச்சிக்கலாம். அப்புறம் வந்து வெளியிலையும் போயிட்டு காமிச்சிட்டு வந்து திரும்ப உள்ளார வந்து ஒரு டைம் வந்து காமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ளாரையும் காமிச்சிட்டு இது உள்ளாரையும் வச்சுன்னா ஓவராக கொஞ்சம் புகை வரும். ஏன்னா குழந்த இருக்குல்ல வீட்டில். ஸோ அதுக்காக வந்து நான் வெளியில் வந்து சைடில் வச்சுடுவேன். அந்த புகைலாம் வந்து நின்ன உடனே எடுத்துகிட்டு வந்து உள்ளார வச்சுப்பேன் நான். அதை மாதிரி தான் நான் எப்பயுமே வந்து மேக்ஸிமம் வந்து தேர்ஸ்டேயில் தான் இந்த சாம்பிராணி புகை போடுவேன். மற்ற நாள்லலாம் வந்து நான் போட மாட்டேன். எப்போயாச்சும் ஃப்ரைடேலேயும் போடுவேன் என்றைக்குன்னா. ஆனால் கம்பல்சரி தேர்ஸ்டே வந்து போடுவேன் நான். இப்போ வந் இப்போ வந்து நான் பஜார் போயிட்டு வந்தேன். அப்போ வந்து வெஜிடபிள்ஸு, பால், தயிர், பூ எல்லாமே வந்து ஃப்ரைடேக்காக வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள்ஸ் வந்து காலி ஆகிடுச்சி. அது ஸோ அதுக்காக தான் போயிட்டு வந்தேன் பஜாரு. அதை தம்பி வச்சுட்டு எப்படி விளையாடிட்டு இருக்கான்னு பாருங்கள் நீங்களே. இப்போ வந்து அந்த பேக் வந்து இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேனே. ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த பேக்கோட ரேட்டு. அது வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறதுக்கு வந்து பேக் இல்லை. ஸோ அதுக்காக தான் வாங்கினேன். இப்போ வந்து எல்லா வெஜிடபிள்ஸையும் பேக்கிலேருந்து எடுத்து கீழே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். மேக்ஸிமமாக வாங்கிட்டு வந்தேன் எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. தம்பி எப்படி நின்றுட்டுருக்கான்னு பாருங்கள் நீங்களே. அந்த தயிர் வச்சுட்டு பால் வச்சுட்டு எப்படி விளாட்றான்னு பாருங்கள் நீங்களே. ரேட்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. ஒரு சில வெஜிடபிள்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னா வெண்டைக்காய், கோஸு, வெங்காயம், பீன்ஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, பூண்டு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அது சின்ன பேபி உருளைக்கிழங்கு, இஞ்சி, பீக்கங்காய். அதுக்கப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, ஸோ அதுக்காக பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
முருங்கைக்காய் வந்து அஞ்சு முருங்கைக்காய் இருபது ரூபான்னு கொடுத்தாங்க. உங்கள் இடத்துல வந்து முருங்கைக்காய் எவ்வளோ ரேட்டு என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாமே. இப்போ வந்து இப்போ வந்து தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாப்பாடுனா வந்து மூங் டால் கிச்சடி தான். மூங் டால் கிச்சடி எப்படின்னா இது வந்து ப்ரீமிக்ஸாக இருக்குது, ரெடிமேடு. இதில் எதுவும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காரம் வேணும்னா பச்சை மிளகாய் இது மட்டும் தாளித்து இந்த இதில் கொட்டிட்டு க தண்ணி வந்து ஒரு கிளாஸுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி வைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு விசில் கிட்ட வச்சா தான் நல்லா குழ குழன்னு ஆகிடும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா யாராச்சும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ப்ரீமிக்ஸ் வாங்கி. ஸோ வாங்க த குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் எப்படி என்ன பார்க்குறான் பாருங்கள் நீங்களே. வெளியில் போயிட்டு தான் தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவேன். உள்ளாரெல்லாம் வந்து ஊட்ட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அவனோட ரியாக்ஷன் பாருங்கள், சாப்பாடு எப்படி சாப்பிட்றான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். டக்குன்னு வாங்க மாட்டான், கொஞ்சம் டைம் ஆகும் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்கு. அங்கே பாருங்கள், அவன் உங்களை பார்க்குறான். ஒரு நாலு வாய் சாப்பாடுனா கொஞ்சம் தண்ணி கொடுப்பேன். தண்ணி அதிகமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா வந்து மோஷன் ப்ராப்ளம் வந்து பேபிக்கு வரும். இப்போ வந்து சாப்பாடு ஊட்டி முடித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.